வணக்கம். நேற்று இந்த அல்லும் வந்து ஒரு போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்குறீங்க, ஒரு தீவிரவாதி அதெல்லாம் சொன்னார். பந்தோபஸ்து கொடுக்குறீங்க, இங்கே வந்து இந்துக்கு போராடினாலும் இதுல இது பண்ணாலும் உன்னை கைது பண்ணுறீங்க, நடவடிக்கை பண்ணுறீங்க. நெல்லையில் வந்து சாட்சி சொன்னது வெட்டுறாங்க. இந்த மாதிரி அரசு சட்டம் ஒழுங்கு இல்லை, இதெல்லாம் சொல்லியிருந்தார். அதுக்கு முன்னாடி எப்போவுமே டிஎம்கே இருக்கும்போது இந்த பிரச்சனை வரும். 93ல் அந்த அல்லுமா ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தை தகர்த்துட்டு வந்தப்போ வெளியில் விட்டதில் 97ல் அந்த முக்கிய குற்றவாளியாக பெயில வெளியே வந்து எப்போ விட்றாங்க? திமுக ஆட்சியில் 96 2001 திமுக ஆட்சியில். அப்புறம் தான் அதே அல்லுமா இயக்கத்தினர் 98ல் கோவை குண்டு வச்சது. அந்த வழியில் தான் இப்போ 2022ல் திமுக ஆட்சி தான் அந்த முபீனா அது வெடிச்சதுனால, இல்லாட்டி அங்கே வெடித்தப்புறம் உங்களுக்கு அடுத்து அது ஒரு 6 நாளில் கோவை கமிஷனர் அலுவலகம் தகரத்துக்காக இருந்தது. இது நீங்கள்லாம் பஸ்மமாக இருப்பீங்க, உங்களுக்கு தெரியணும், யாரும் அழுத்தத்தில் வேலை பார்க்காதீங்க, காக்கி சட்டைக்குள்ளே மரியாதை கொடுத்து அதுக்குள்ளே இதை கொடுத்து ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்கிறார். அது அரசியல் அழுத்தத்தில் என்ன வேணாலும் நடக்கும், அதை தான் குறிப்பிட்றாரு. ஒன்று இதில் என்னென்னா, பயங்கரவாதிக்கு ப்ரொடெக்ட் பண்ண மாதிரி போகிறாங்க பப்ளிக் பொசிஷனில். இது கேட்க வேண்டாமா? அந்த ரகுபதி சட்டத்துறை மந்திரி தானே. அப்போ வேறு நியாயமாக உள்ளதுக்கு ஒன்றும் கைது பண்ணுற நடவடிக்கை அது இது ஏதோ ஒன்றுக்கு இது பண்ணுறதில்ல. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கொடுக்குறது இதுதான் ஒன்றும். அது சரி, இந்த அவங்க இதுலேயே மித்து இதெல்லாம் கடத்தினாலாம் இருக்க ஜாபர் சாதிக்கு, ஜாபர் சாதிக்கு அந்த விசாரணைக்கு ஏதோ இது பண்ணுற அந்த விசாரணை உள்ளவர் அவர் எதனால் அழுத்தத்தினால வெளியில் போனாருன்னு தெரியல அப்படின்ட்டு அது என்ன அழுத்தம்னா ஒரு வேளை திமுக தான் என்னன்னு தெரியல அப்படின்ட்டு ஒரு லேசாக கோட் பண்ணுறாரு அண்ணாமலை. ஒன்று. ரெண்டாவது, இவர் வந்து சொல்கிறாரு பிஜேபிக்காரன் ஆயுதம் வச்சுருப்பான்னு. ஆயுதத்தை வச்சுன்னு எல்லா பக்கமும் நீதிமன்றம் மூலம் எல்லா பக்கத்துலேயும் அது இப்போ எல்லாரையும் கொல்றது பூரா திமுககாரன் தான். வேடிக்கையாக இருக்குது. ஒன்றா இவர் கான்ஸ்டபிளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இது இது இப்படி குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு, அது போய் கிளாஸில் உட்காரணும். சட்டத்துறை மந்திரி அவர் மேலேயே கேஸ் இருக்குது, அவர் சட்டத்துறை மந்திரி விதி ஆச்சுங்களா. அப்போ அது அப்படி ஒன்று சொல்கிறாரு. அப்படி இல்லைன்னா குற்றவாளி யாருன்னு பார்க்கணும், அந்த குற்றவாளியெல்லாம் பேரேட் நடத்துகிறத போய் பார்க்கணும், சிறை மந்திரி தானே, வாய்க்கு வந்தாலும் பேசக்கூடாது அப்படிங்கிறது குறிப்பிட்றாரு. அப்புறம் கேட்குற 200 ஜெயிப்பாங்களே திமுக அப்படின்னு சொல், 200 டெபாசிட் போகும் பாருங்கள் நீங்கள் கூட்டணி அந்த. அப்போது நம்ம என்ன கணக்கு வருதுன்னா, ஒரு வேளை எடப்பாடி வந்து ஓட்டு கன்வெர்ட் ஆகலைன்னா இந்த வேலுமணி இந்த மாதிரி குரூப்பு, ஒரு வேளை பன்னீர் தலைமை ஏதாவது இந்த ரெட்டை இலைக்கு ஒரு இது போயிட்டுருக்கு இப்போது. அது ஏதாவது மாறி, ஏன்னா இப்போ திமுக வந்து அங்கே கூட்டணி இன்டாக்டாக இருக்கான்னு ஜெயிச்சு பார்த்தோம் வரமாட்டேன், ஏன்னா வெளியில் 1-2 பேர் வருவானா இப்போ தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி வேறு லெவலில் ஃபார்ம் பண்ணணும் கூட்டணி, தேமுதிக உட்பட.
அப்படி பண்ணால் தான் இவனை போக்கடிக்க முடியும். அதாவது இதில் வந்து ரெண்டுமே கெட்டது நல்லதானா அதுக்கு இது இல்லை. அதாவது திமுக முதல் ஒழியணுன்னா ஏதோ சப்போர்ட் வேண்டியிருக்கும். அதில் தான் இப்போ பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா அப்படி தான் உட்காந்து அவன் திருப்பி வந்தால் இன்னும் மோசமாக போகுன்றதுக்கு தான் பார்க்குறாங்க. ஆமாம், அதை ஒழிக்கிறதுக்கு தான் இப்போது ஐடியா பார்த்துருக்காங்க. இது எல்லாமே இப்போ பிகினிங் தான், இன்னும் போக போக தெரியும். அதான் அவரை பற்றி யாரும் பேசிக்கல. ஆனால் இவர் கூட்டணி இல்லைங்கிறாரு. அப்புறம் 5-3 போட்டியா? இப்போ இன்னும் கூடி தேமுதிக பிரேமலதா சொல்லியிருக்காங்க, இன்னும் 6 மாதம் ஆகும், இப்போ எதுவும் நான் இயர்லியர் சொல்ல முடியாது. அதுதான் எப்போ குறிப்பிடுறது. ஸோ அது எப்படி செயலாகுது, வெளியில் யார் வர்றா திமுகலேருந்து, அதெல்லாம் இருக்குது. அது நல்லது நடந்தால் மக்கள் நல்லது. மக்களும் அது விழித்துக்கணும். அவரே சொல்லிட்டார், கோயம்புத்தூருக்கு மட்டும் இல்லை, தமிழகத்துக்கே அதான். விழித்து கொண்டேன்னா இவன் என்ன விடியல்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு தான் விடிஞ்ச வழியாக மக்களுக்கு விடியலை. ஸ்டாலின் வர்றாரு, விடியல் தர்றாரு, ரொம்ப நல்லா தந்தார். அதுதான். அப்போ நன்றி.